நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முதல்வருக்கு தூக்கம் போச்சு. என்னடா இது திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த சோதனை, சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது என்று சொல்லிவிட்டு திமுக ஆட்சியை பாஜக கலைச்சா கூட தைரியமாக களத்தில் இறங்கி மீண்டும் ஆட்சியை கொண்டு வந்துருவாங்க போல இருக்குது. மக்களாட்சியை அதிகார திமிரனால கழிச்சிட்டிங்களே அப்படின்னு அனுதாபத்தை உண்டாக்கி அதன் மூலமாக மீண்டும் கூட ஆட்சியை கொண்டு வந்துருவாங்க போல இருக்குது. பாஜகவை கூட தைரியமாக எதிர்கொள்வாங்க போல இருக்குது. ஆட்சி கலைப்பை கூட அனாவசியமாக எடுத்துக்குவாங்க போல இருக்குது. ஆனால் இங்கே ஒரு அமைச்சர் திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு ஏழரை கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த ஏழரை திமுக காரங்களால் ஜீர்ணிச்சிக்கவே முடியல. ஒன்று, அமைச்சர் பக்கம் நிற்கிறதா, இத்தனை நாளும் திமுக என்றாலே இதான் என்று ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டு வந்திருக்கிறோம். அந்த பிம்பத்துக்கு முட்டு கொடுப்பதா, எதுக்கு முட்டு கொடுப்பது என்று தெரியாமல் திமுக உடன்பிறப்புகள் ஒட்டுமொத்தமாக குழம்பி போயிருக்கிறாங்க. அதுலேயும் பேசுறதெல்லாம் பேசிட்டு பேசுனதுக்கு விளக்கமும் அளிச்சிருக்கிறார் பாருங்க நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி. அதனால் நம்முடைய முதலமைச்சருக்கு ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தூக்கமே கலைந்து போய்விட்டது. முதல்ல ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ரகுபதி அவர்கள் பேசின விஷயம் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்குது. இன்னும் ரகுபதி அவர்களுடைய கருத்துக்கு திமுக என்ன எதிர்வினை ஆற்றிருக்குது என்ற விஷயமானது நம்ம எண்ணத்துக்கு வரல. அதனால் ஒருவேளை ரகுபதியுடைய கருத்துக்கு திமுக ஏதாவது எதிர்கருத்து தெரிவித்திருந்தால் அதை தனி வீடியோவாக தரேன். ஆனால் இப்போ உண்மையாகவே வந்து முதல்வருக்கு தூக்கம்தான் போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஏழரை தான் கொண்டு வந்திருக்கிறாரு நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி. நேற்று தான் கலாய்த்து தள்ளி இருந்தார் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியை. இப்படிலாம் கூட ஒரு அமைச்சர் இருக்கிறாங்க அப்படின்னு. அப்படி என்ன கலாய்ச்சிருந்தார் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி, அதையும் பார்க்கலாம். திராவிட மாடல் ஆட்சிக்கு அப்படி என்ன ஏழரை கொண்டு வந்தார், அதையும் பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ரகுபதி அவர்கள் பேசின விஷயத்தை பார்ப்பதற்கு முன்பாக இணையதளத்தில் எனக்கு ரெண்டு ஃபோட்டோ கிடச்சிது. அந்த ரெண்டு ஃபோட்டோ வைக்கிறேன், நீங்கள் பாருங்களேன். அடா, நம்ம செந்தில் பாலாஜி நேத்தா தான் நீ சொல்லியிருந்தியாப்பா நம்முடைய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருக்கு உடல்நல கோளாறு என்று சொல்லிட்டு. ஆனால் உடல்நல கோளாறு என்று தான் சொன்னோம். ஆனால் என்ன உடல்நல கோளாறு என்று சொன்னோமா? சொல்லல இல்லையா? இன்னைக்கு ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனையானது நம்முடைய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மூச்சு திணறல் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே மூச்சு திணறல் தானா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு, இல்லை ஏமாத்துறீங்களா அப்படின்னு நெட்டிசன்கள் கேள்வி கேட்குறாங்க. இந்த புகைப்படத்தை பார்த்த பிறகு இந்த புகைப்படத்தில் அப்படி என்ன இருக்குது, இதில் ஏதாவது உங்களுக்கு எதனா தெரியுதா? அந்த புகைப்படத்தில் நெட்டிசன்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மூச்சு திணறல்னு சொல்கிறீங்க, ஆனால் அப்படி பார்த்தா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, பொதுவாகவே வந்து மூச்சு திணறல் இருந்தால் காற்றோட்டமான இடத்துல மூச்சு திணறலுக்கு உள்ளானவர்களை கொண்டு வந்து படுக்க வைப்பாங்க. உடைகளெல்லாம் இறுக்கமாக இருந்தால் அதை தளர்த்துவாங்க. பிறகு வேர்த்திருந்தா எதனா கொண்டு விசிறுவாங்க. காற்றோட்டமான இடத்துல வைக்கின்ற போது மூச்சு திணறலானது குறையும். முதல் உதவிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஃபேன் போடுவாங்க.
அதனால் உடல் வேர்வையை வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்கும் விதமாக, அதே மாதிரி உடலில் வந்து பார்த்தீங்கன்னா நீர் சத்து குறையும் விதமாக எதனா கொடுப்பாங்க குடிக்கிறதுக்கு. ஆனால் நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை பார்க்கின்ற போது உண்மையாகவே மூச்சு திணறா என்றால் யோசிக்க வேண்டியதாக இருக்குதே. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் உடையும் டைட்டாக போட்டுட்டு இருக்காருங்க. ரெண்டாவது மாஸ்க் போட்டுங்கிறாருங்க, ஒன்றுக்கு ரெண்டு. மூச்சு திணறல் இருந்தால் மாஸ்க் போடலாங்களா? போடக்கூடாது இல்லைங்களா? ஒருவேளை இந்த மாஸ்கை பொறுத்த வரைக்கும் மூச்சு திணறல் இருந்தால் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. ஒருவேளை குற்றச்சாட்டு பதிய போகிறாங்க நீதிமன்றத்தில் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே ஆஜராக கூடாது என்பதற்காக இப்படி ஒரு நாடகத்தை நடத்துறீங்களா அப்படின்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணிட்டார். எனக்கு உடல்நல கோளாறு, ஓமந்தூரார் மருத்துவமனையானது எனக்கு மூச்சு திணறல்னு சொல்லியிருக்காங்க. மூச்சு திணறல் உண்மைதானா என்று பரிசோதிப்பதற்காக இசிஜி போன்ற பல பரிசோதனைகளை செஞ்சிருக்கிறாங்க. அதனால டாக்டர்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவமனையில் இருந்து மருத்துவம் பார்க்க சொல்லியிருக்காங்க, ஓய்வு எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அதனால் என்னால் நீதிமன்றம் வர முடியாது, என் மீது குற்றச்சாட்டு பதிவுதான் இருந்தா வேறொரு நாளில் வச்சுக்கலாம், அதனால இன்னைக்கு வழக்கை தள்ளி வைக்குமாறு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு புதிய மனுவை போட்டுட்டாரு. நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், குற்றச்சாட்டு பதிந்து விசாரணை தொடங்கிட்டா அதற்கு பிறகு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீனே கிடைக்காது. நம்ம செந்தில் பாலாஜி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு முடிகிற வரைக்கும் ஜாமீனும் கேட்க முடியாது. வழக்குக்காக தான் அவர் தொடர்ச்சியாக ஆஜராகணும். அதனால இந்த குற்றச்சாட்டு பதியாமல் கொஞ்சம் தள்ளி போனால் சூப்பராக இருக்கும் அப்படின்றதுக்காக மருத்துவமனைக்கு போனாரா என்ற விஷயம் தெரியல. ஆனால் இந்த புகைப்படத்தை வச்சு அப்படிதான் கலாச்சிட்டு இருக்காங்க. என்ன அது மூச்சு திணறல்னு சொல்றீங்க, மாஸ்க் போட்டுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. சரி, நம்ம பேச வந்த விஷயத்துக்கு வருவோமே. நம்முடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய செயற்குழு கூட்டத்தில் வந்து என்ன சொன்னார்? காலையில எழுந்து பேப்பரை பார்க்கும்போது இல்லை ஊடகத்தை பார்க்கும்போது நம்ம ஆளுங்க இன்னைக்கு என்ன ஏழரை கொண்டு வந்துட்டாங்களோ என்ற அச்சம் தான் எனக்குள்ள இருக்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம ஆளுங்க கொண்டு வருகின்ற ஏழரை எதிர்கொள்வது தான் பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய சவாலாக இருக்குது. எனக்கு தூக்கமே வரல, என் உடல்நிலையை பார்த்தீங்களா இல்லையா, நீங்கள் என்ன கொண்டு வந்துருவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி எண்ணி நான் உருகியே போயிட்டேன் அப்படின்னாரு. ஆனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு எச்சரிக்கை விடுத்தாரு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் சீனியர்கள் திருந்தவே இல்லை. எங்கே போகிறாங்களோ அந்த இடத்துல திராவிட மாடல் ஆட்சியுடைய கொள்கை கோட்பாடு என்னவோ அதை ஏற்றுக்கொண்டு ஓவராக ரியாக்ட் பண்ணாமல் அளவோடு எல்லாவற்றையும் செஞ்சுட்டு வரணும். ஆனால் அளவு கடந்து செய்வதன் காரணமாக இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியானது கூனி குறுகி நிற்கிது. சரி, நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் என்ன பேசுகிறார் என்பதை பற்றி ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வாங்க.
பெரியாருக்கு முன்னால், பேரறிஞர் அண்ணாவுக்கு முன்னால், டாக்டர் அம்பேத்கருக்கு முன்னால், தலைவர் கலைஞருக்கு முன்னால், இன்று நம்முடைய தலைவர் தளபதிக்கு முன்னால் இந்த திராவிட மாடல் ஆட்சியை முன்னெடுத்து சென்றிருக்கின்ற சமூக நீதியினுடைய காவலர், சமத்துவம், சமூக நீதி இவற்றையெல்லாம் போதித்த உலகத்துக்கு எடுத்துச் சொன்னவன், எல்லோரும் சமம் என்று சொன்ன ஒரே நாயகன் ராமன்.
எனவே இதை யாரும் மறுக்க முடியாது, யாருக்கும் மறுப்பதற்கான வாய்ப்பு.
நம்முடைய மோடி அவர்கள் கூட வந்து இப்போதெல்லாம் ஜெய் ஸ்ரீராம் சொல்றது கிடையாது. ராமர் கோயில் கட்டினாங்க, உத்தரப்பிரதேசம் கை கொடுக்கும், ராமர் கை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நினைச்சது. ஆனால் உத்தரப்பிரதேசமும் கை விட்டு போச்சு. அதே மாதிரி ராமரும் கை விட்டுட்டாரு. அதற்கு பதிலாக நம்ம ஜெய் ஜெகநாதர் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு கை கொடுத்துட்டார். அதனால தான் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க போகுது என்று சொல்லுகின்ற போது கூட நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ஜெய் ஜெகநாதர் என்று தான் சொன்னார் கண்டி ஜெய் ஸ்ரீராம் சொல்லலை. மோடி அவர்களே வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லாம போயிட்ட பிறகு இன்னைக்கு என்னடான்னு கேட்டீங்கன்னா திமுகவில் இருந்து ராமரை புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க. அதுலேயும் நம்ம ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்கின்ற விஷயம் திமுக காரங்களால ஜீர்ணிச்சிக்கவே முடியல. ராமர் ஆட்சியினுடைய நீட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் பதவி ஏற்கின்ற போது என்ன சொன்னாரு? கலைஞர் ஆட்சியினுடைய நீட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சின்னாரு. ஆனா சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்லிவிட்டாரு? ராமர் ஆட்சியினுடைய நீட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டார். அதாவது சமநீதி, சகோதர நீதி, சமூக நீதி, இது மூன்றையும் ராமன் கடைபிடித்திருக்கிறான். யாருக்கு முன்பாக? பெரியாருக்கு முன்பாக, அண்ணாக்கு முன்பாக, கலைஞருக்கு முன்பாக, நம்ம தளபதி ஸ்டாலினுக்கு முன்பாகவே வந்து ராமன் வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதியும் சமநீதியும் சகோதர நீதியும் வந்து பார்த்தீங்கன்னா கடைபிடிச்சிருக்கிறான். இது மாற்ற முடியாது, அதோட இதை மறுக்கவும் முடியாது அப்படின்னு நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசிட்டாருங்க. அப்போ ராமராட்சி தான் நடத்திங்கிறாரா நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள்? பாஜக ராமராஜ்யம் ராமராஜ்யம் என்று சொல்லுகின்ற போது அது சனாதனத்தினுடைய அடையாளம், சாதி வெறியலுடைய அடையாளம், ஏற்றத்தாழ்வு கொண்டது ராமராட்சி அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு ரகுபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ராமராட்சியினுடைய நீட்சி திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிறார். அதுலயும் இதெல்லாம் பேசிட்டு இதுக்கு ஒரு பொய்ப்புரை எழுதியிருக்கார் பாருங்க நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக காரங்களால சகிச்சு கொள்ளவே முடியல. திராவிட மாடல் ஆட்சியினுடைய கொள்கை என்னங்க? அனைவருக்கும் அனைத்தும், சமூக நீதி இருக்கணும், சம நீதி இருக்கணும் எல்லாருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் ஆட்சி. இதே மாதிரி தான் ராமன் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராமனுடன் பிறந்தவங்க மொத்தமாக நான்கு பேர் இல்லையா? ஆனால் இந்த நான்கு பேரையும் தாண்டி படகுல கொண்டு வந்து விட்ட குகனை தம்பியா ஏற்றுக்கிட்டானா, நால்வருடன் ஐவரானோம் அப்படின்ட்டு. அப்படியே ராமனை கொல்றதுக்காக போயினாராம் நம்ம ராமர். அப்போ நம்ம விபீஷணன் அவர்கள் வந்து ராவணன் பற்றியான எல்லா விவரத்தையும் சொல்ல வரான். ராமனுடைய தம்பி விபீஷணன் அவனை ராமனுடன் சேர்த்து கொண்டதுனால நம்ம ஐவரோடு ஆறு பேர் ஆனோம் அப்படின்னு தம்பியா ஏற்றுக்கிட்டாரான். ரெண்டாவது, இந்த ராவணனை வீழ்த்துவதற்காக வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரவன் வந்து பயன்படுவான். அவனையும் தம்பியா ஏற்றுக்கொண்டு ஐவருடன் ஆர்வர் ஆகி ஆர்வருடன் ஏழுவர் ஆயிட்டோம், இப்போ நம்ம ஏழு பேர் அனந்தமிங்க அப்படின்னு சொல்லிட்டு சகோதரத்துவ பாசத்தை கொண்டு வந்தானா. மீனவன் என்று பார்க்கல, படகோட்டி என்று பார்க்கல, அரக்கன் என்று பார்க்கல, குரங்கு என்று பார்க்கல. அரக்கன் யாரு? ராவணனுடைய தம்பி விபீஷணன். குரங்கு யாரு? சுக்கிரவன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மீனவர் என்று பார்க்கின்ற போது குகன். இந்த மாதிரி யாருமே பார்க்காம எல்லாவற்றையும் வந்து சகோதர பாசத்துடன் ராமனை ஏற்றுக்கிட்டாராம். இதெல்லாம் ஆண்டு ஆண்டு காலமாக பாஜக சொல்லிட்டு தான் இருந்தது. ஆனால் திராவிட கழகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராமனுக்கு எப்பேற்பட்ட மரியாதையை கொடுத்தாங்கன்னு தெரியும். அதுலையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய கி வீரமணி அவர்கள் சொன்னார், ராமருக்கு என்ன பூசை பண்ணமோ அந்த பூசைக்கு பிறகு தான் நாங்கள் அதிகமாக வெற்றி பெற்றோம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் வரைக்கும் பேசியிருந்தாங்க. ஆனால் அந்த திராவிட மாடல் ஆட்சியிலே வந்து ராமன் எப்படிலாம் பண்ணியிருக்கான் பாருங்க. ராமாயணத்தை வித்தியாசமான கண்ணோட்டத்தில் பார்க்கணுங்க அப்படின்னு சொல்றார். என்னங்க திராவிட மாடல் ஆட்சிங்க, ராமனை எதிர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அரசியல் செஞ்சவங்க. அதுலேயும் திராவிட கழகத்திலேருந்து ராம காவியம் இருக்கின்ற போது ஏன் ராவண காவியம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராவண காவியத்தை எழுதுதுன்னு இல்லாமல் அதை பள்ளி பிள்ளைகளுக்கு ராவண காவியம் என்று பாடமே வச்சிங்க. ராவணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மன்னன் என்று சொன்னீங்க, ஆரிய மன்னன் ராவணன்னு சொன்னீங்க. ஆனால் என்னங்க இப்படி பண்றீங்களே அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க எல்லாவற்றையும் திராவிட மாடல் ஆட்சியுடன் கொஞ்சம் வித்தியாசமான கோணத்தில் பாருங்க. எந்த அளவுக்கு சமூக நீதியை ராமன் தூக்கி பிடிச்சிக்கிறான் பாருங்க. ஆனால் தாங்க சொன்ன, கம்பனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய காவியத்துல ராமன் மூலமாக சமூக நீதியும் சமநீதியும் எப்படி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லத்தாங்க நான் வந்தேன் அப்படின்னு ஏதேதோ உருட்டுறாரு ரகுபதி. ஆனா முதல்வர் ஒத்துக்குவாரா இது ராமர் ஆட்சியினுடைய நீட்சி என்று? சத்தியமா ஒத்துக்க மாட்டார். அந்த அளவுக்கு ரகுபதி அவர்கள் பேசி போட்டாரு. ராமரை ஆண்டாண்டு காலமா தூக்கி பிடிச்சவங்களே ராமரை தூக்கி பிடிச்சா ஓட்டு விழாதுன்னு சொல்லிவிட்டு ஜெய் ஜெகநாதர் என்று பேசுகின்ற போது இப்ப என்ன திமுக திடீரென ராமரை தூக்கி பிடிக்குது அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா எடப்பாடி பழனிசாமி நேத்தே கலாச்சி தள்ளி இருந்தார். என்ன கலாச்சி தள்ளியிருந்தார் தெரியுமா? இவரெல்லாம் ஒரு சட்டத்துறை அமைச்சர் எங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்காரு அப்படின்னார். என்ன தெரியுமா? ஆம்ஸ்ட்ராங் கொலையில வந்து உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கு நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் வந்து ஒரு பதில் சொல்லியிருந்தார். என்னன்னா, எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் உண்மையான குற்றவாளியை கைது செய்யலை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அப்ப யாரு உண்மையான குற்றவாளி அவங்கள தான் சொல்ல சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருந்தார். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாரு, ஆட்சி என்கிட்ட கொடு, உண்மையான குற்றவாளி யார் என்பதை நான் கண்டுபிடிச்சி சொல்றேன். ஆட்சி அதிகாரத்தை வச்சுக்கின்னு சட்டத்துறை அமைச்சராக இருந்துக்கிட்டு குற்றவாளி யாருன்னு நாங்கள் சொல்றதா? கூலிப்படையை கைது பண்ணிவிட்டு குற்றவாளி இவன் தான் சொன்னா ஒத்துக்க முடியுமா? இவரெல்லாம் ஒரு சட்டத்துறை அமைச்சரா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இன்னைக்கு அந்த மாதிரி தான் திமுக கொள்கை என்ன, திராவிட மாடல் ஆட்சி என்ன, திமுக திக எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது, யாரை எதிர்த்து வளர்ந்தாங்க, எதுவுமே தெரியாம இன்னைக்கு ராமர் ஆட்சியினுடைய நீட்சின்னு சொன்னா இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடியவங்க யாராவது வந்து இதை ஆதரிச்சு பேசுவாங்களா?
ஆனால் இன்னைக்கு நீண்ட மௌனம் காக்கப்படுகிறது நம்ம ரகுபதி அமைச்சர் சொன்ன விஷயத்துக்கு. ஆனால் ஒரு சில உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் சமூக வலைத்தளத்தில் பாருங்க, யாராக இருந்தாலும் சரி நாங்கள் எதிர்ப்போம், எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பன் கழகத்தில் போய் பேசியிருக்கலாம். அந்த கம்பன் கழகத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ராமனுடைய கதைகளாக இருந்தாலும் சரி, ராமனுடைய வரலாறையும் சரி உண்மையன்னு நம்பக்கூடியவங்க. அவங்க மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறையாக பேசக்கூடாது, அதுக்காக பேசியிருக்கலாம். ஆனால் அதுதான் திமுகவுடைய கொள்கை என்று சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து யாராக இருந்தாலும் நாங்கள் எதிர்கருத்தை பதிவு செய்வோம், அமைச்சருக்கு கண்டனத்தை பதிவு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. இது ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, ஆனால் ஜெயலலிதா கிட்ட இருந்த வாசகம் பா இது, அவர் அதிமுகவில் ஊறி போயிட்டார், அப்போதெல்லாம் கம்பன் கழகத்தில் அதிகமாக போய் பேசக்கூடியவர், இப்போ அவரை கூப்பிட்டுட்டாங்க திமுகவில் இருந்தாலும் சரி, அதனால் போய் உளறிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய அமைச்சர் ரகுபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை கற்றுக்கணும். நம்முடைய சுகி சிவ இருக்கார் தெரியுமா, ஆன்மீக அடியவர், ஆன்மீக சொற்பொழிவாளர். அவர் திமுகவுடன் போய் இணைந்த பிறகு எப்படி ஒட்டுமொத்தமாக தன்னை மாற்றிக்கிட்டாரோ அதே மாதிரி அதிமுகவிலிருந்து திமுக போன பிறகு எப்படி மாற்றிக்கணும் அப்படின்றத சுகி சிவம் அவர்கள்கிட்ட போய் கற்றுக்கலாம். சுகி சிவம் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பன் கழகத்தில் போய் உரையாற்றுகின்றார். ஏன் பல இஸ்லாமியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்பன் கழகத்தில் போய் உரையாற்றுகின்றார்கள். கம்பன் கழகமே வந்து பார்த்தீங்கன்னா பல இஸ்லாமியர்களால் தான் உருவாக்கப்பட்டதே தமிழகத்தில், அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவங்க கூட காவியத்தை காவியமாகவும் காவிய தலைவனை எப்படி பேசணுமோ அப்படி பேசுகிறாங்க. என்னைக்கும் ஆட்சியுடன் ஒப்பிட்டது கிடையாது. இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி ராமர் ஆட்சி என்று சொன்னதுனால முதல்வர் என்ன பண்ணுவார், யோ எப்போதான் ஏன் என்னை நிம்மதியாக தூங்க விடுவீங்க அப்படின்ற நிலைக்கு தான் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. எப்படி கொள்கை மாற்றங்கள் படிப்படியாக வந்துடுச்சு பாருங்களேன். எதை வச்சு சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? இந்த வீடியோவை பார்த்துருங்க.
அருள்மிகு விநாயகர் போற்றி, அருள்மிகு முருகன் போற்றி, அருள்மிகு சிவன் போற்றி, அருள்மிகு திருமால் போற்றி, அருள்மிகு நடராசர் போற்றி, அருள்மிகு கோதண்டராமர் போற்றி, அருள்மிகு துர்க்கையம்மன் போற்றி, அருள்மிகு அனுமன் போற்றி, அருள்மிகு நவகோள்கள் போற்றி, அருள்மிகு விநாயகர் போற்றி, அருள்மிகு முருகன் போற்றி, அருள்மிகு சிவன் போற்றி, அருள்மிகு திருமால் போற்றி, அருள்மிகு நடராசர் போற்றி, அருள்மிகு கோதண்டராமர் போற்றி, அருள்மிகு துர்க்கையம்மன் போற்றி, அருள்மிகு அனுமன் போற்றி, அருள்மிகு நவகோள்கள் போற்றி.
இது எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது இந்துக்கள் ஓட்டு வரலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழகத்தை மீட்போம் என்ற நிகழ்ச்சியில் நாங்கள் இந்துக்களுக்கு என்றைக்கும் வந்து எதிரி கிடையாது என்று சொல்லிட்டு நிரூபிப்பதற்காக நம்ம முதல்வர் அவர்களே ஏற்கனவே வந்து சூப்பராக கோஷம் போட்டிருக்காரு. அதனுடைய நீட்சி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீரென ராமர் ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. திடீர்னு அதிமுக கொண்டு வந்த அம்மா உணவகத்தை போய் ஆய்வு நடத்துகிறாரு. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்னைக்கு ராமர் ஆட்சின்னு வர சொல்கிறாங்க. என்ன நடந்து கொண்டிருக்குது திராவிட மாடல் ஆட்சியில்? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.